இஸ்ரவேல் தேசம் தேவனை மறந்து பொய் தெய்வங்களை வணங்கிய ஒரு இருண்ட காலம் அது. ராஜா ஆகாபும் அவன் மனைவி யேசபேலும் மக்களை பால் தேவனை வணங்கச் செய்தார்கள். உண்மையான தேவனின் குரல் மங்கியிருந்த அந்த நேரத்தில் கர்த்தர் ஒரு சாதாரண மனிதனை எழுப்பினார். அவன் பெயர் எலியா, அஞ்சாத விசுவாசம் கொண்ட தேவனுடைய தீர்க்கதரிசி.
As the Lord, the God of Israel, lives, there will be neither dew nor rain in the years ahead except by my word.
ஒரு நாள் எலியா Raja ஆகாபின் அரண்மனையில் நின்று தைரியமாகச் சொன்னான், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உயிரோடிருக்கிறார்.
As the Lord lives, there shall be no rain these years, but by my word. Who are you to declare this?
N வார்த்தை வரைக்கும் இந்த தேசத்தில் மழையும் பனியும் இருக்காது.
I am Elijah.
அந்த வார்த்தை போலவே ஆகாயம் மூடப்பட்டது, மழை நின்றது, நிலம் காய்ந்தது, வறட்சி தேசத்தை மூடியது, மக்கள் துயரத்தில் மூழ்கினர். ஆனால் தேவன் தமது ஊழியக்காரனை மறக்கவில்லை. கர்த்தர் எலியாவை கேரீத் ஆற்றருகே கொண்டு போனார். அங்கே தேவன் ஒரு அதிசயமான வழியில் அவனை காத்தார். காகங்களை அனுப்பி காலை மாலையில் அப்பமும் மாமிசமும் கொடுத்தார். உலகம் வறட்சியில் இருந்தாலும் தேவனை நம்பிய ஒருவன் குறைவில்லாமல் வாழ்ந்தான். இதன் மூலம் தேவன் ஒன்றை சொன்னார், நான் அழைத்தவரை நான் காப்பேன். பின்னர் கர்த்தர் எலியாவை சரேபாத்து என்ற
Fear not, the jar of flour shall not be spent.
It is a miracle.
ஊருக்கு அனுப்பினார்.
The Lord provides.
அங்கே ஒரு விதவை பெண் தன் மகனுடன் கடைசி ஒரு உணவை சமைக்க
This is my last bread. Please take it.
Your faith will be rewarded.
தயாராக இருந்தாள்.
Look, the jars are filling.
எலியா அவளிடம், முதலில் கர்த்தருக்காக செய், பிறகு உனக்கும்
This is my last bread. Please take it.
Your faith will be rewarded.
உன் மகனுக்கும் இருக்கும் என்று சொன்னான்.
Look, the jars are filling.
அந்த பெண் விசுவாசமாக செய்தபோது அந்த
Fear not, the jar of flour shall not be spent.
It is a miracle.
வீட்டில் மாவு குறையவில்லை, எண்ணெய் தீரவில்லை.
The Lord provides.
வறட்சியின் நடுவிலும் தேவன் பரிபூரணத்தை கொடுத்தார். தேவனுக்கு கொடுக்கும்போது தேவன் எப்போதும் அதிகமாக கொடுப்பார். வறட்சி 3 ஆண்டுகள் கடந்த பிறகு கர்த்தர் எலியாவிடம், நான் மழையை அனுப்பப் போகிறேன் என்றார். எலியா கர்மேல் மலையில் பால் தீர்க்கதரிசிகள் 450 பேருக்கு எதிராக ஒருவனாக நின்றான்.
How long will you waver between two opinions?
உண்மையான தேவன் யார் என்று பெரிய சோதனை நடந்தது. பால் தீர்க்கதரிசிகள் கத்தினார்கள், குதித்தார்கள், தங்களை தாங்களே காயப்படுத்தினார்கள்.
How long will you waver between two opinions?
ஆனால் ஆகாயத்திலிருந்து ஒரு பதிலும் இல்லை. அப்போது எலியா கர்த்தரின் பலிபீடத்தை சீரமைத்து அதன் மேல் தண்ணீர் ஊற்றச் செய்தான்.
How long will you waver between two opinions?
பின்னர் அமைதியாக ஜெபித்தான். கர்த்தரே, நீரே தேவன் என்பதை இன்று இந்த மக்கள் அறியும்படி பதில் தாரும். உடனே ஆகாயத்திலிருந்து அக்கினி இறங்கியது. பலியும் கற்களும் தண்ணீரும் எல்லாம் எரிந்தது. மக்கள் முகம் குப்பர விழுந்து, கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்று கூச்சலிட்டார்கள். தேவன் உயிரோடிருக்கிறார் என்பதை உலகம் பார்த்தது. அதற்குப் பிறகு எலியா மீண்டும் ஜெபித்தான். முதலில் எதுவும் தெரியவில்லை. மீண்டும் ஜெபித்தான். 7வது முறை சிறிய மேகம் தோன்றியது. அந்த சிறிய மேகம் பெரிய மழையாக மாறியது. வறட்சி முடிந்தது. தேசம் உயிர் பெற்றது. ஜெபம் வானத்தை கிளப்புகிறது என்பதை தேவன் நிரூபித்தார்.
ஆனால் இந்த பெரிய வெற்றிக்குப் பிறகு எலியா மனச்சோர்வில் விழுந்தான். யேசபேலின் அச்சுறுத்தலால் பயந்து ஓடினான். அங்கே தேவன் அவனிடம் காற்றிலுமில்லை, நிலநடுக்கத்திலுமில்லை, அக்கினியிலுமில்லை, மெல்லிய சத்தத்தில் பேசினார். தேவன் வல்லமையுள்ளவராக மட்டுமல்ல, களைத்த உள்ளத்தை தழுவும் தேவனாகவும் இருக்கிறார். எலியாவின் வாழ்க்கை இன்று நமக்குச் சொல்லுகிறது, வறட்சியிலும் விசுவாசத்தை விடாதே. ஜெபம் அக்கினியையும் மழையையும் கொண்டு வருகிறது. தேவன் இன்னும் உயிரோடிருக்கிறார். கர்த்தராகிய தேவனே, எலியாவின் வாழ்க்கை மூலம் நீர் உயிரோடிருக்கிற தேவன் என்பதை இன்று எங்களுக்கு நினைவுபடுத்தினதற்காக நன்றி. எங்கள் வறட்சியான நேரங்களில் விசுவாசத்தை தாரும். எங்கள் ஜெபங்களில் அக்கினியை கொழுப்பியருளும். உம்முடைய நேரத்தில் ஆசீர்வாதத்தின் மழையை அனுப்பியருளும். நீர் இன்னும் செயல்படுகிறீர் என்பதை நாங்கள் நம்புகிறோம்.
Lord, let this be a sign of your power and mercy.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன்.
Lord, let this be a sign of your power and mercy.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள்.
Be a sign of your power and mercy.
தேவன் உங்களை ஆசிர்வதிப்பார். ஆமேன்.